Smart Eye Studies நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம Abacus பற்றி பார்க்க போகிறோம். இந்த Abacus எப்படி யூஸ் பண்ணணும், எப்படி இருக்குது, அதில் இருக்கிற பீட்ஸோட வேல்யூஸ்லாம் என்னென்ன, எந்த பீடுக்கு எந்த வேல்யூ, பிளேஸ் வேல்யூ எப்படி செட் பண்ணணும் அப்படின்றத ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஸோ நம்ம யூஸ் பண்ணக்கூடிய Abacus இப்படி தான் இருக்கும். இந்த அபாக்கஸை வந்துட்டு நமக்கு பண்ணி கொடுக்குறவங்க வந்து தமிழ்நாட்டில் வந்து வேர்த் ட்ரஸ்ட் காட்பாடியில் பண்ணி தராங்க. ஸோ இந்த Abacus வந்துட்டு இப்படி தான் இருக்கும். நமக்கு நார்மலாக கிடைக்கிற அபாக்கஸை விட இது டிஃப்ரெண்ட்டாக கொஞ்சம் காம்பேக்ட் சைஸில் இருக்கும். ஸோ இந்த அபாக்கஸில் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வெல்வெட் லேயர் கொடுத்துருப்பாங்க. எதுக்கு அப்படின்னா நார்மலாக இருக்கிற அபாக்கஸில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பீட்ஸை மூவ் பண்ணிவிட்டு ஷேக் பண்ணிங்க, இல்லைன்னா இப்படி நிற்க வச்சிங்கன்னா பீட்ஸ் அப்படியே விழுந்துடும். பட் இதில் வந்து நீங்கள் எப்படி நிற்க வச்சாலும் அது விழுகாது. ஸோ அந்த சப்போர்ட்காக தான் வந்து பின்னாடி வந்துட்டு நமக்கு வந்து ஒரு சாஃப்டான லேயர் கொடுத்துருப்பாங்க. ஸோ இப்போ வந்து இந்த அபாக்கஸில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதில் வந்து ஃபிஃப்டீன் ஸ்ட்ரிங்ஸ் இருக்கும். இது இங்கே அந்த குழந்தைங்களுக்கு ஐடென்டிஃபை மார்க்காக இங்கே வந்து ஸ்டார்டிங் பாயிண்ட் இங்கேருந்து நமக்கு இங்கே ஒன்று இருக்கும், அப்புறம் இங்கே, அப்புறம் இங்கே, அப்புறம் இங்கேன்னு அப்படியே போயிட்டே இருக்கும். ஸோ நம்ம எப்பயுமே வந்துட்டு கால்குலேஷன் பண்ணும்போது நம்மளோட ரைட் சைட்லேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணுவோம். அடிஷனை பொறுத்த வரைக்கும் மல்டிப்ளிகேஷன், டிவிஷன், சப்ராக்ஷன் வரும்போது நம்ம ஆட் பண்ணக்கூடிய நம்பர் ஆகட்டும், இல்லை சப்ராக்ட் பண்ணக்கூடிய நம்பர் ஆகட்டும், இல்லை மல்டிப்ளை பண்ணக்கூடிய நம்பர் ஆகட்டும், டிவைட் பண்ணுற நம்பரை வந்து நம்ம லெஃப்ட் சைட் செட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இப்போ இந்த அபாக்கஸில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம பிளேஸ் வேல்யூஸ் வந்து இங்கே கொடுத்துருக்க மார்க்கை வச்சு தான் உங்களுக்கு சொல்லித்தர போகிறோம். ஸோ ஃபஸ்ட் எடுத்த உடனே நமக்கு ஸ்டார்டிங்கில் இருக்கக்கூடியது வந்து ஒன்ஸ் பிளேஸ். ஸோ ஒன்ஸ்க்கு அப்புறம் as usual tens, hundreds. Hundreds காலம்ஸ்க்கு அப்புறமா நமக்கு வந்து இந்த ஒரு மார்க் இருக்கும். இந்த மார்க் அவங்களுக்கு வந்து இண்டிகேஷன் பாயிண்ட். இதுக்கு முன்னாடி வரைக்கும் ஹண்ட்ரட்ஸ், அதுக்கப்புறம் வரது வந்து தௌசண்ட் அப்படின்னு சொல்லிட்டு. So thousand, ten thousand, lakh. So lakh அப்புறமா நமக்கு ஒரு மார்க் இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் அந்த பிளேஸ் வேல்யூ அப்படியே கண்டினியூ ஆகிட்டே போகும். ஸோ இப்போ பீட்ஸோட வேல்யூவை பார்த்தோம் அப்படின்னா இங்கே எப்பயுமே வந்து இங்கே இருக்கிற ஒவ்வொரு பீட்டோட வேல்யூமே வந்து பார்த்திங்கன்னா ஒன் தான், ஒன் வேல்யூ தான் அதுக்கு, சரிங்களா? ஸோ இப்படி வச்சா இதுக்கு வந்து one, two, three, four. Suppose இப்படி இருந் இங்கே ஏற்றுனா இது வந்து டென், இது ஹண்ட்ரட். ஏன்னா நமக்கு பிளேஸ் வேல்யூ பொறுத்த வரைக்கும் இது ஒன்ஸ்ன்றதுனால இங்கே ஒரு பீட் இருந்ததுன்னா ஒன்றுன்னு தான் அர்த்தம். பட் ஆனால் இது வந்து டென்ஸ் காலம் இருக்கிறதுனால இது வந்து டென். ஸோ இது hundreds column. So one beat இருந்ததுன்னா hundred. So thousand, ten thousand, lakh அப்படின்னு போயிட்டே இருக்கும். ஸோ இப்போ அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா மேலே இருக்கக்கூடியது. ஸோ இதுக்கும் இதுக்கும் நமக்கு டிவிஷனுக்கு ஒரு பார் கொடுத்துருப்பாங்க, செப்ரேஷன் பார். இந்த செப்ரேஷன் பார்க்கு மேலே இருக்கக்கூடிய ஒவ்வொரு பீட்ஸோட வேல்யூமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபைவ். இதுக்கும் அதே பிளேஸ் வேல்யூ தான் அப்ளிகபிள் ஆகும். So ones, tens, hundreds, thousands அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கும். ஸோ இப்படி போகிறதுனால ஒவ்வொரு பீடுக்கும் ஃபைவ் அப்படின்ற வேல்யூ இருக்கிறதுனால இது ஃபைவ், இது வந்து fifty, five hundred, five thousand அப்படின்னு சொல்லிட்டு வேல்யூஸ் வந்து போயிட்டே இருக்கும். சரிங்களா? இப்போ நம்ம நம்பர் செட்டிங் மட்டும் பார்க்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து நான் வந்து ஃபைவ் அப்படின்னு சொல்கிறேன் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, நமக்கு வந்து ஃபஸ்ட்டு நம்பர் எப்படி செட் பண்ணணும் அப்படின்னா one two three four. So இங்கே நமக்கு பீட்ஸ் கிடையாது ஃபைவுக்கு. இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம ஃபோர் வரைக்கும் போட்டாச்சு. ஸோ ஃபைவ்க்கு என்ன பண்ணணும்னா இது எல்லாத்தையுமே வந்துட்டு ரிமூவ் பண்ணிவிட்டு மேலேருந்து ஒன்று எடுக்கணும். ஸோ இதுதான் ஃபைவ். சரிங்களா? இன்னொரு தடவை சொல்கிறேன். ஒன் டூ த்ரீ ஃபோர், அதுக்கப்புறம் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிவிட்டு இது வந்து ஃபைவ். இப்போ எனக்கு சிக்ஸ் எப்படி செட் பண்ணணும் அப்படின்னா ஆல்ரெடி ஃபைவ் இருக்குது. ஸோ அது கூட நீங்கள் ஒன் ஆட் பண்ணிங்கன்னா சிக்ஸ். ஸோ சிக்ஸ் இருக்குது. ஸோ ஒன் அதில் ஆட் பண்ணிங்கன்னா செவன். செவன் இருக்குது, அது கூட ஒன்று ஆட் பண்ணால் எயிட். எயிட் இருக்குது, அது கூட ஒன்று ஆட் பண்ணால் ஃபைவ், நைன். ஸோ இப்போ நைன் வந்துருச்சு. டென் அப்படின்ற நம்பரில் ரெண்டு டிஜிட் இருக்குது. ஸோ ஜீரோ அப்படின்றது ஒன்ஸ் காலம், ஒன் அப்படின்றது டென்ஸ் காலம். அப்போ எப்படி செட் பண்ணணும் அப்படின்னா ஒன்ஸ் காலமில் ஜீரோ இருக்கிறதுனால நீங்கள் ஒன்றுமே வந்துட்டு வைக்க தேவை கிடையாது. எந்த பீடியும் வந்துட்டு நம்ம மூவ் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஒன்ஸ் காலமில் நமக்கு ஒன் அப்படின்ற நம்பர் இருக்கிறதுனால இதை மட்டும் செட் பண்ணால் போதும். This is one. சரிங்களா? ஸோ இப்போ இன்னொரு தடவை நான் ஒன் டு டென் செட் பண்ணி காமிக்கிறேன். One two three four five six seven eight nine எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிட்டு இது வச்சிங்கன்னா this is ten. So இப்போ டென்க்கு அப்புறமா லெவன்னு இருக்குது. ஸோ லெவன் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒன்ஸ் காலமில் ஒன், டென்ஸ் காலமில் ஒன். ஸோ ஒன் வச்சாச்சு. ஸோ ஒன்ஸ் காலம்லேயும் ஒன் வச்சிடலாமா? So this is eleven. Twelve அப்படின்றப்போ ஒன் டூ. ஸோ ஒன்ஸ் காலமில் டூ இருக்குது, டென்ஸ் காலமில் ஒன் இருக்குது. ஸோ இங்கே ஆல்ரெடி டென்ஸ் காலமில் ஒன் தான் இருக்குது. ஸோ எந்த பீடையும் நம்ம மூவ் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஸோ இங்கே டென் ஒன்ஸ் காலமில் நம்ம இன்னொரு பீடை சேர்த்து போகிறோம். So this is twelve, thirteen, fourteen, fifteen, sixteen, seventeen, eighteen, nineteen, twenty. So இதே மாதிரி நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு Abacus எடுத்த உடனே பேசிக்ஸை சொல்லி கொடுத்துட்டு வெறும் நம்பர் செட்டிங் மட்டும் ஹண்ட்ரட், அவங்களுக்கு எவ்வளோ வரைக்கும் நம்பர்ஸ் தெரியுமோ அவங்களோட ஏஜ் அவங்களோட ஸ்டாண்டர்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் நம்பர்ஸை வந்து செட் பண்ண வைங்க. செட் பண்ண வச்சுட்டு நீங்களாக கேளுங்க. இப்போ எனக்கு டுவெண்ட்டி த்ரீ செட் பண்ணு, ஃபார்ட்டி ஃபைவ் செட் பண்ணு, தேர்ட்டி த்ரீ செட் பண்ணு, எயிட்டீன் செட் பண்ணு அப்படின்னு சொல்லுங்கள். அதை அவங்க கரெக்டாக பண்ணிட்டாங்கன்னா அடுத்து நீங்கள் நம்பர் செட் பண்ண வச்சுட்டு அவங்க அதை கரெக்டாக ஐடென்டிஃபை பண்ணுறாங்களான்னு செக் பண்ணுங்கள். இது பண்ணும்போது ஈஸியாக நம்பர் செட்டிங் கான்செப்ட் வந்து அவங்களுக்கு அபாக்கஸில் ஈஸியாக வந்துடும். ஸோ அடுத்த லெவலான நம்ம அடிஷன் சப்ட்ராக்ஷனுக்கு போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ அடுத்த வீடியோவில் நம்ம இதில் எப்படி அடிஷன் பண்ணுறது, கேரி ஓவர் அடிஷன் எப்படி பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். ஸோ அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம். கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க. Thank you, bye.